ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் நடக்கிற சித்திரை திருவிழா பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மதுரை பாண்டிய மன்னனுக்கு மீனாட்சி மகளாக பிறந்து பட்டத்து அரசியாக மகுடம் சூடி தேவர்களை போரில் வென்று கடைசியாக சிவபெருமானை போருக்கு அழைத்து பின்னர் அவரையே மணம் புரிந்தார். மதுரையை ஆண்ட மகாராணிக்கு சித்திரை மாதம் நடைபெறும் திருவிழா தான் உலக புகழ் பெற்றது. இந்த விழாவை பிரம்மோற்சவ விழாவாக கொண்டாடுகிறார்கள். திருவிழா நடைபெறும் நாட்களில் காலை மாலை என இருவேளையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாசி வீதிகளில் வலம் வருவார்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் காட்சி கொடுக்கவே இறைவன் மாசி வீதியில் வலம் வருவதாக ஐதீகம். எனவே ஒவ்வொரு நாளும் மக்கள் பெருந்திரளாக கூடி அவர்களை தரிசிப்பார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சித்திரை திருவிழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் பல உள்ளன. முக்கியமான நிகழ்வுகள்: மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் சுடும் வைபவம். அன்றைய தினம் இரவு ஏழு முப்பத்தஞ்சு மணிக்கு மேல் ஏழு ஐம்பத்தொன்பது மணிக்குள் அம்மன் சன்னதியில் உள்ள ஆறுகால் பீடத்தில் மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. அம்மனுக்கு ராயர் கிரீடம் சூட்டி நவரத்ன செங்கோல் வழங்குவார்கள். அடுத்த நாள் சிவபெருமானைய சுந்தரேஸ்வரரை போருக்கு அழைத்து எட்டு திக்கிலும் தேவர்களை வென்று கடைசியாக இறைவனுடன் அம்மன் போர் புரியும் திக் விஜயம் நடக்கிறது. சிகர நிகழ்ச்சியாக மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் காலை எட்டு முப்பத்தஞ்சு மேல் எட்டு ஐம்பத்தொன்பது மணிக்குள் வடக்கு மேற்கு ஆடி வீதிகள் சந்திப்பில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் நடைபெறுகிறது. இந்த விழாவை காண பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருவார்கள். அதே போன்று திருப்பரங்குன்றத்தில் இருந்து தெய்வானை முருகப்பெருமானும் பவளவா கனிவாய் பெருமாளும் வந்து பங்கேற்பார்கள். மறுநாள் மாசி வீதிகளில் சுவாமி அம்மன் தேரோட்டம் மிகவும் கோலாகலமாக நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அழகர் கோவிலில் நடக்கும் சித்திரை விழாவில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். பத்தாம் தேதி அழகர் கோவிலிலிருந்து பக்தர்கள் புடைசூழ மதுரையை நோக்கி அழகர் அதிர்வேட்டுகள் முழங்க புறப்படுகிறார். பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் வரும் அவர் வழிநெடுகிலும் நூற்றுக்கணக்கான மண்டபங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பதினொன்றாம் தேதி மூன்று மாவடியில் அவரை அழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நடக்கிறது. பன்னிரெண்டாம் தேதி விழாவின் முத்தாய்ப்பு நிகழ்ச்சியாக லட்சக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் கள்ளழகர் தங்க குதிரையில் வீற்றிருந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார். ராமராயர் மண்டபத்தில் அவரை குளிர்விக்க தீர்த்தவாரியும் நடக்கிறது. அதற்கு அடுத்த நாள் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கிறார். பின்னர் தசாவதாரங்களில் காட்சி அளிக்கிறார். பூப்பல்லக்கில் தல்லாக்குளத்தில் பவனி வருவார். பதினைந்தாம் தேதி மலைக்கு புறப்படுகிறார்.